Welcome Chris land promoter. Nagercoil டவுன்ல இருந்து பூதப்பாண்டி பகுதியில் தென்னந்தோப்பு விற்பனைக்கு இருக்குது. நல்ல பாதை வசதி. இந்த தென்னந்தோப்புக்கு இருபது அடி பாதை அமைச்சிருக்காங்க. தென்னை மரம் நல்லா நல்ல பெரிய தென்னை மரமாக எல்லா இடமும் நிற்கிது. தென்னந்தோப்பு தான் இது. நல்ல செழிப்பான இடம் உங்களுக்கு. இந்த இடம் பார்க்கும்போது நல்ல செழிப்பாக இருக்கும் உங்களுக்கு. நல்ல பஸ்ஸு போக்குவரத்து உள்ள இடம் தான் உங்களுக்கு. பூதப்பாண்டி ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டரில் இந்த தென்னந்தோப்பு விற்பனைக்கு இருக்குது. அஞ்சு சென்டில் தென்னந்தோப்பு இருக்குது. ஆறு சென்டு, ஒம்பது சென்டு, பத்து சென்டு இப்படி ஒரு அஞ்சு பிளாட்டாக அமைச்சிருக்காங்க. தென்னந்தோப்பை பிரித்து விற்பனைக்காக வச்சுருக்காங்க. ஒரு சென்டு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. ஒரு சென்டு வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா. நல்ல பாதை வசதி பண்ணியிருக்காங்க. சின்ன சின்ன தென்னந்தோப்பாக பிரித்து வச்சுருக்காங்க. நம்ம விருப்பத்துக்கு ஏற்றவாறு நம்ம தோப்பு வாங்கிக்கலாம். நல்ல பாதையோட வாங்கிடலாம். விலையும் ரொம்ப குறைஞ்ச ப்ரைஸு. ஒரு சென்டு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா. ஃபுல்லாகவே தென்னை மரமாக தான் இருக்குது. நம்ம வாங்கிட்டு நம்ம காம்பவுண்ட் போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல காய்ப்புள்ள மரம் தான். வீடியோ நல்லா பாருங்கள். பார்த்துட்டு தென்னந்தோப்பு குறைஞ்ச ப்ரைஸில் நாகர்கோவில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் வாங்கணும் அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு நல்ல செழிப்பான இடம் பூதப்பாண்டி சொல்லக்கூடிய இடத்துல தான் தென்னந்தோப்பு இருக்குது. ஒரு அஞ்சு பிளாட்டு மட்டும்தான் இருக்குது. அஞ்சு பிளாட்டு மட்டும்தான் இருக்குது. அஞ்சு சென்டில் இருக்குது. ஆறு சென்டு, ஒம்பது சென்டு, பன்னிரெண்டு சென்டு அப்படி பிளாட்டாக பிரித்து வச்சுருக்காங்க. ஒரு அஞ்சு தென்னந்தோப்பாக தான் பிரித்து வச்சுருக்காங்க. வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உடனே நீங்கள் கால் பண்ணுங்கள். வந்து இடத்த போய் பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா ஓனர்கிட்ட நேராக பார்த்து பேசி உங்களுக்கு கொஞ்சம் குறைச்சி வாங்கி தரலாம். இதே போல் அதிகமான வீட்டு மனைகள், தென்னந்தோப்புகள், பழைய வீடு, புதிய வீடு எல்லாமே கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டரில் நீங்கள் யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இடம் வாங்கலாம், எல்லாரும் தோப்பு வாங்கலாம், எல்லாருமே வீடு வாங்கலாம். விலை குறைஞ்ச ப்ரைஸில் நம்ம போட்டிருக்கோம். இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பூதப்பாண்டி பகுதியில் இருக்குது. நன்றி, வணக்கம்.